வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மதராசி படத்திலிருந்து வெளியான super romantic second single Vazhiyiraen பாடல் பற்றி தான். இந்த பாடல் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஏன்னா இது சின்ன சின்ன காதல் நிமிடங்கள் ரொம்ப அழகான பாசத்தை வெளிப்படுத்தும் பாடலாக வந்து இருக்குது. அனிருத் மியூசிக் சொல்ல வேண்டாம், எந்த ஜானராக இருந்தாலும் அனிருத் கொடுக்கும் மெலடி அப்படியே மனசுக்குள் சென்று குடியிருக்கும் மாதிரி இருக்கும். இந்த பாடல் டியூனு, பீட்டு, ரொமான்டிக் ஃபீலிங் எல்லாமே சூப்பர் ஹிட்டாக பொருந்துச்சு. ஹீரோவாக சிவகார்த்திகேயன் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர் எப்போதும் நம்ம சிரிக்க வைக்கும், காதல் உணர்ச்சியை மூழ்க வைக்கும், அந்த உணர்வுகளே இந்த பாடல் பக்காவாக இருக்குது. ஹீரோயினாக எக்ஸ்பிரஷன்ஸ் கூட க்யூட்டு, நேச்சுரல், இரண்டு பேரின் கெமிஸ்ட்ரியும் செம்மையாக இருக்குது. இந்த பாடல் இன்னும் இனிமையாக்கிறது. சினிமா ஃபோட்டோகிராஃபி, மலை பின்னணியில் காஃபி டேட்டிங்ஸ் இதை எடுத்துகிட்டு போல் ரொம்ப அழகாக இருக்குது. லவ் ஃபீலிங் டேபிளில் இருக்குது. இன்னொரு விஷயம், மதராஸ் திரைப்படத்துக்கு ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ அதனால் படம் பாடல்கள் எல்லாமே மாஸ் கிளாஸ் காம்போவாக இருக்கும் என்று நிச்சயம் சொல்லலாம். ரசிகர்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டாங்க, வழியிறேன் பாடல் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த பாடல் கல்லூரி மெமரியை நம்ம மனதில் கொண்டு வர மாதிரி இந்த சாங் இருக்குது. இந்த வழியிறேன் பாடல் இன்னும் அதிக ரிப்பீட் மூலம் கேட்க போகிறாங்க நிச்சயம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த பாடல் எப்படி இருந்துச்சு கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.